வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங். பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் நான் உங்கள் அனைவரிடமும் பார்கின்சன் நோய் குறித்து பேசப் போகிறேன். மேலும் உங்கள் மூளை பலமாகவும் பார்கின்சன் நோயின் அறிகுறிகளை குறைக்கவும் உதவும் சில எளிய சப்ளிமெண்ட்டுகள் பற்றி உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். பார்கின்சன் என்பது ஒரு வகை நோய். இதில் மூளையின் நியூரான்கள் சேதமடைகின்றன மற்றும் dopamine குறைவாக உருவாகத் தொடங்குகிறது. இதனால் கைகம்பல், திடப்பிடிப்பு மற்றும் சமநிலையின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஆனால் கவலைப்பட வேண்டாம். சில வைட்டமின்கள் மற்றும் இயற்கை சப்ளிமெண்ட்டுகள் உள்ளன. அவை dopamine அளவை அதிகரிக்க உதவுகின்றன மற்றும் உங்களுக்கு சக்தி மற்றும் கவனத்தையும் தருகின்றன. வாங்க இந்த சிறந்த ஏழு சப்ளிமெண்ட்டுகளை பார்ப்போம். முதலில் பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள், அதாவது வைட்டமின் பி ஆறு, பி ஒன்பது, ஃபோலேட் மற்றும் பி பன்னிரண்டு. இது மூளை செல்கள் பழுது நீக்கும் மற்றும் சாதாரண செயல்பாட்டிற்கு மிகவும் முக்கியமானது. நீங்கள் கீரை, முந்திரி, முட்டை அல்லது இந்த சப்ளிமெண்ட்டுகளை எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள். அவை மீன், அக்ரோட் மற்றும் ஆளி விதையில் கிடைக்கும். இவை மூளையை பாதுகாக்கின்றன மற்றும் மனநிலையை மேம்படுத்துகின்றன. மூன்றாவது மெக்னீசியம். இது தசைகளை தளர்வாக மாற்றுகிறது மற்றும் கடினத்தன்மையை குறைக்கிறது. வாழைப்பழம், பாதாம் மற்றும் பச்சை காய்கறிகளில் உள்ளது. அதன் பிறகு என்ஏசி எனப்படும் ஒரு ஆன்டிஆக்சிடென்ட் உள்ளது. இது மூளையை நச்சுகளிலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் டோபமினை ஆதரிக்கிறது. அதன் பிறகு கர்க்குமின், இது மஞ்சளில் உள்ளது. இது அழற்சி குறைக்கிறது மற்றும் நியூரான்களை வலுவாக மாற்றுகிறது. நீங்கள் மஞ்சள் பால் அல்லது சப்ளிமெண்ட் எடுத்துக்கொள்ளலாம். விட்டமின் டி, அதாவது சூரிய ஒளி விட்டமின், எலும்புகள், மூளை மற்றும் நோய் எதிர்ப்பு அமைப்புக்கு மிகவும் அவசியமானது. தினமும் சூரிய ஒளி பெறுவது அல்லது இந்த சப்ளிமெண்ட் எடுத்துக்கொள்வது உதவிகரமாகும். கடைசியாக எல் டைரோசின் என்பது ஒரு அமினோ ஆசிட். இது dopamine உருவாக உதவுகிறது. இது பாதாம், சோயா பொருட்கள் மற்றும் வாழைப்பழத்தில் கிடைக்கிறது. இதுவே சில எளிமையான மற்றும் சக்தி வாய்ந்த சப்ளிமெண்ட்கள் உங்கள் மூளையை ஆதரித்து பார்கின்சன் அறிகுறிகளை இயற்கையான முறையில் குறைக்க உதவும். உங்கள் ஆரோக்கிய பயணத்தில் இந்த சிறிய படிகள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். நான் நம்புகிறேன் இந்த வீடியோவில் பார்கின்சன் நோயாளிகள் தங்கள் உணவில் எந்தெந்த சப்ளிமெண்ட்களை சேர்க்கலாம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.